Stone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
TVK வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு தனித்து போட்டி தான் அப்படிங்கிற ரீதியில் முடிவு எடுத்திருக்காங்க.
இதை அறிவித்தோடனே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. என்னென்னா, மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து tvk வந்து காட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டது வந்து tvk காரங்க கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்க கிடையாது, திமுக தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வளர்றதை வந்து ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து கருத்து சார்ந்து வளர்ற ஒரு கட்சியை வந்து வளர ஏற்றுக்க முடியல. 2024 கருத்து கணிப்புலையும் நாம் தமிழர் சேர்த்துக்க மாட்டாங்க, அதர்ஸ்ன்னு தான் கொண்டு போவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளே பேச வைக்கிறாங்கல்ல, அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டு. அது ஏன் அதிமுக பாஜக கூட்டணின்னு இல்லாமல் அதிமுக கூட்டணி யாரும் வாயிலே வர மாட்டேங்குது? திமுகனா திமுக கூட்டணி மட்டும் வருது, திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு வர மாட்டேங்குது.
eps அவருடைய இந்த சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
eps ஒரு தனித்த ஆளுமையாகவும் தனித்த ஒரு பெரிய தலைவராகவும் காட்டுறதுக்காக தான் முயற்சி பண்ணுறாங்க. இது வரைக்கும் நடந்த தேர்தலில் இந்த தேர்தல்லாம் பயங்கர குருஷியலாக இருக்கும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியாளர் zhagaram prabhakaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
tvk வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு தனித்து போட்டி தான் அப்படிங்கிற ரீதியில் முடிவு எடுத்திருக்காங்க. குறிப்பாக முதல்வர் வேட்பாளராக விஜய் தான் முன்னிறுத்தப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக ஊடகங்கள் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி ஒரு விவாத பொருளானது என்ன அப்படின்னா, இப்போ 4 முனை போட்டி தான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது. ஏற்கனவே திமுக அணி வந்து ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் அதிமுக, பாஜக, இன்னும் பிற கட்சிகள் ரெண்டாவது கூட்டணியாக வந்திருக்காங்க. மூணாவதாக ntk, நாலாவதாக tvk அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் இன்னொரு விவாதம் கிளப்பப்படுறது என்ன அப்படின்னா, 3 முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழரே அதை லிஸ்ட்லேயே சேர்க்காம இருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தில் tvk அறிவித்ததுக்கு பிறகு வந்து ரொம்ப தனித்த கூட்டணி, நாங்கள் வந்து அதிமுக பாஜக திமுகவோட கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி தனித்து கூட்டணி சொன்னோன்னுமே ரொம்ப சந்தோஷப்பட்டது வந்து tvk காரங்க கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்க கிடையாது, திமுக தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பாடா, இவங்க வந்து அதிமுக கூட எப்படியாச்சும் போயிடுவாங்கன்னு நினச்சோம், பாஜக கழட்டி விட்டுட்டு அதிமுக வந்து tvk கூட சேர்ந்துருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், நல்ல வேளை இவங்க தனியாக நிற்கிறாங்க, அதனால வந்து நமக்கு வந்து இப்போ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இது திமுக காரங்க தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. குறிப்பாக வந்து கனிமொழி அவர்கள் வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தனிச்சு நிற்கிறது வந்து விஜய்க்கு அவர்களுக்கு வாழ்த்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அறிவித்தோடனே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. என்னென்னா, மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து tvk வந்து காட்டுறாங்க. எந்த விதத்தில் tvk மூன்றாவது பெரிய கட்சியாக தெரியுது, ஊடகங்களுக்கு தெரியுது, இல்லை வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஒரு நாம் தமிழர் கட்சி ஆல்ரெடி ஒரு 8% ஓட் பேங்கை வந்து வச்சு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. நாங்கள் மாநில கட்சியாக ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, நாங்கள் இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க.
மாநில கட்சியா
ஒரு மூன்றாவது தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது தனிச்சு நின்று மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கிறாங்க. தனிச்சு நின்று இப்போ ஓட் பர்சன்டேஜ்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒரு 20-25% தான் வந்து திமுக அதிமுகலாம் எல்லாமே தனிச்சு இருப்பாங்க. அப்போ அதில் நாம் தமிழர் 8%ங்கிறது வந்து அதில் பாதி சதவீதம் தானே அங்கே இருக்கும். அப்போங்கும்போது ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் ப்ரூஃப் பண்ணப்பட்டது. ஆனால் tvk ப்ரூஃப் பண்ணப்பட்டதா, இத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க இவ்வளோ சொல்லி ப்ரூஃப் பண்ணப்பட்டதே கிடையாது. ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து மூன்றாவது பெரிய கட்சியாவோ இல்லை வந்து கருத்து கணிப்பெல்லாம் எடுக்கும்போது போடுவாங்க, அதர்ஸ்ன்னு சொல்லியெல்லாம் போடுவாங்க. அப்போ இது என்ன சிக்கல்னா, இவங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் சார்ந்து வளர்கிற ஒரு கட்சி வந்து இவங்களால் வளர்றதை வந்து இந்த திராவிட ஊடகங்களில் இருக்கட்டும், இல்லை வந்து இந்திய தேசிய ஊடகங்களில் இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வளர்றதை வந்து ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து கருத்து சார்ந்து வளர்ற ஒரு கட்சியை வந்து வளர ஏற்றுக்க முடியல. அதனால தான் தொடர்ந்து நீங்கள் 2024 கருத்து கணிப்புலையும் நாம் தமிழர் சேர்த்துக்க மாட்டாங்க, அதர்ஸ்ன்னு தான் கொண்டு போவாங்க. இப்போ சமீபத்தில் இப்போ சொன்னீங்களே, மூணாவது பெரிய கட்சியாக வந்து tvk வச்சுட்டு நான்காவது கட்சியாக வந்து கூட இல்லாமல் மும்முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்கல்ல. இது வந்து திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட காட்டுறது தான் அவங்க பண்ணுற வேலை. ஆனால் அது மக்கள்கிட்ட அப்படி எடுபடாது. நாம் தமிழர் கட்சி கொள்கையும் சரி, அதோட சீமான் அவர்கள் பேசுனதும் சரி, அதை பார்த்து தொடர்ந்து மக்கள் பார்த்துட்டு தான் வராங்க. விஜய் அவர்கள் இவங்களில் வந்து 2 பேரில் மாற்றா வர்றாருன்னா மாற்று கிடையாது. ஸோ அதனால் வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியை தான் பார்க்கணும். ஆனால் ஊடகங்கள் அதை வந்து திட்டமிட்டு செயல்படுத்துகிறாங்க. இன்னொன்று, விஜய் வந்து தனித்து நிற்கிறதுனால திமுகவுக்கு தான் நிறையா ஒரு வாய்ப்புகள் அமையும். ஏன்னா திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து விஜய்க்கு போகிறதா தான் கருத முடியுது. விஜய் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், பெண்கள் ஓட்டுகள்லேருந்து விஜய்க்கு தான் போகுது. அந்த ஓட்டுகள் வந்து அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா இன்னும் அதிமுக பலம் பெறும். அப்போ அதிமுக அபரிமிதமான வெற்றியை பெறும் அப்படிங்கிறது வந்து ஒரு இதில் தெரியுது. அப்போ அதெல்லாம் வந்து திமுகவினர் வந்து தனித்து விஜய் நின்றுட்டாருன்னா அது அதிமுகவுக்கு போகாது, தனிச்சு நின்று போயிடுவார். அதனால் வந்து நம்ம சுலபமாக வெல்லலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை வந்து தொடர்ந்து இந்த கட்சி ஒன்றுமே கிடையாது, இந்த கட்சியில் வந்து ஓட் பர்சன்டேஜ் கிடையாது, இந்த கட்சியில் வந்து கட்சிக்குள்ளே பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசி பேசி அந்த கட்சியை டேமேஜ் பண்ணுறதுலேயே இந்த திராவிட ஊடகங்கள்லாம் இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வளர்ந்துச்சுன்னா அந்த திராவிடம்னா என்னங்கிற கேள்வி வரும். அதனால தான் இவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் கட்சி தொண்டர்களும் வந்து இணையத்தில் ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக எழுதுறாங்க. குறிப்பாக திராவிட ஊடகங்கள் புறக்கணிக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து பர்டிகுலராக ஒவ்வொரு ஊடகவியலாளருமே வந்து பயங்கரமாக வந்து தாக்குறாங்க. ஏன் இந்த ஒரு தனி மனித தாக்குதல் அப்படின்னு?
இல்லை, தொடர்ந்து அவங்க நீங்கள் அதாவது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நாம் தமிழ் கட்சியில் யாரையுமே வந்து விவாத நிகழ்ச்சிக்கு எதுக்குமே கூப்பிட மாட்டாங்க. இப்போ சமீபமாக வந்து கூப்பிட்டாலும் எதுக்கு கூப்பிடுங்கிற முறைப்படி சும்மா தான் கூப்பிட்றாங்க தவிர எல்லா சேனல்லையும் கூப்பிட கிடையாது. நான் இப்போ சமீபத்தில் கூட ஒரு 4 முனை போட்டின்னு சொல்லி ஒரு விவாத நிகழ்ச்சி பார்த்தேன். அந்த இதில் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாருமே பார்ட்டிசிபென்ட் கிடையாது, அதில் கலந்துக்கிட்டவங்க யாருமே கிடையாது. ஸோ நீங்கள் tvk
இல்லை, 4 முனை போட்டின்னு அங்கே ntk முன்னிலைப்படுத்துறாங்களே.
முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஆனால் அங்கே tvkல உள்ளவங்க ஒருத்தர் பேசுகிறாரு, வீர விக்னேஸ்வரன் பேசுகிறாரு. ஆனால் நாம் தமிழர்லேருந்து யாருமே அங்கே கலந்துக்கல. யாராச்சும் அவங்க வாய்ப்புகளையும் வந்து உருவாக்கி கொடுக்கணும்ல நிகழ்ச்சி, அந்த விவாத நிகழ்ச்சியில் அவங்க வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கணும்ல. ஸோ திட்டமிட்டு புறக்கணித்து இவங்க டிபேட்டு இவங்களை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் அவங்க யாருமே அங்கே கிடையாது. சரி, அவங்க இல்லைனாலும் ஆதரவாளர்களையாவது யாராச்சும் கூட்டு வச்சு பேச வைக்கணும்ல, அதுவும் கிடையாது. அப்போ திட்டமிட்டே tvk முன்னிறுத்தி tvk, அதாவது நாம் தமிழரை விட tvk தான் வந்து தேர்ட் பிளேஸில் இருக்குது, தேர்ட் பிளேஸில் இருக்குன்னு சொல்லி இவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறது இருக்குல்ல, இந்த நரேட்டிவ் செட் பண்ணுறது வந்து இந்த கருத்தியல் வந்து இவங்களுக்கு ஆபத்தாக தெரியுது. இப்போ விஜய் வந்து இவங்களுக்கு பெரிய ஆபத்தாக தெரியல. திமுகவினருக்கு வந்து விஜய் பெரிய ஆபத்தாக ஒரு விஜயை வந்து ஈஸியாக விலைக்கு வாங்கிடலாம், இல்லை விஜய் வந்து எங்கேயாச்சும் டைவர்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை வந்து விலைக்கு வாங்குறதோ, நாம் தமிழ் கட்சியில் உள்ளவங்களை விலைக்கு வாங்குறதோ, நாம் தமிழர் கட்சி கருத்தியலை வந்து தோக்கடிக்கிறது வந்து இவங்களை சிரமமாக இருக்கிறனால தான் இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க.
தமிழ்நாட்டில் பாஜக ஒருபோதும் காலூன்ற முடியாது என பேசியிருக்கிறார் அதிமுகவின் அமைப்பு செயலாளரும் மூத்த தலைவருமான அன்வர் ராஜா அவர்கள். இது கூட்டணிக்குள் சற்று சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கார்.
இல்லை, இந்த அன்வராஜா பேசுனது என்னென்னா, என்றைக்குமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணி தான். அது வந்து நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க, திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, ஆட்டோமேட்டிக்காக நம்மளே பேச வைக்கிறாங்கல்ல அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டு. அது ஏன் அதிமுக பாஜக கூட்டணின்னு இல்லாமல் அதிமுக கூட்டணி யாரும் வாயிலே வர மாட்டேங்குது? திமுகனா திமுக கூட்டணி மட்டும் வருது, திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு வர மாட்டேங்குது. மத்திய கட்சி தான், இந்திய தேசிய கட்சியாக வந்து காங்கிரஸோட தான் அவங்க கூட்டணியில் இருக்காங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு சொல்லி பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் திமுக கூட்டணின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிமுக கூட்டணின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணின்னு மட்டும் சொல்கிறாங்க. ஏன்னா திட்டமிட்டு இந்த அதிமுக பாஜக கூட்டணி சேர்க்கும்போது இவங்களே வந்து இப்போ நெரேட்டிவ்ல தான் அந்த விஷயமே, இந்த வார்த்தைகள்லாம் வந்து சொல்லும்போது என்னென்னா, அதிமுக பாஜக கூட்டணின்னு வார்த்தைகள் சேர்க்கும்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சு தான் அங்கே வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறது தான் திமுகவோட இந்த திமுக ஊடகங்களோட ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த கேள்வியெல்லாம் வரும்போது அன்வர் ராஜா அவர்கள் வந்து நாங்கள் வந்து அதிமுக வந்து பாஜக வந்து கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காங்கிரஸோட ஓட் பர்சன்டேஜுக்கும் பாஜகவோட ஓட் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப மிக சொற்ப அளவில் தான் இருக்கும். அவங்க வந்து பாஜக கூட்டணி அமைச்சு தான் கடந்த தேர்தலில் அதிக ஓட்டு வாங்கினாங்க. ஆனால் ரெண்டுமே தனிச்சு நின்னாங்கன்னா அவங்க ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப சொற்ப அளவில் தான் இருக்கும். அப்போ எப்படி நீங்கள் அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது, பாஜக சொல்கிறத வந்து அதிமுக கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி இவங்க நரேட்டிவ் செட் பண்ணுறது இருக்குல்ல, அந்த பாஜக கேட்டு தான் இவங்க அதிமுக எல்லாத்தையும் பண்ண முடியும், பாஜக அமித்ஷா சொன்னால் தான் இவர் எடப்பாடி எதுவும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி பேசுகிறாங்கல்ல, அந்த வகையில் தான் இப்போ இது எல்லாமே பேசப்படுது. ஆனால் திமுகவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது, விசிகா இருக்குது, இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க கூட்டணி கட்சிகள், இவங்க சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசவே மாட்டாங்க திமுக கூட்டணி கட்சிகள். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி கட்சி. அப்போ வேணுக்குன்னே அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்கிறதாகவும், எடப்பாடி ரொம்ப பலவீனமாக இருக்கிறதாகவும், இப்போ எப்படி சீமான் அவர்கள் வந்து எதுவுமே இல்லை, அந்த 8% ஓட்டு வாங்கினாலும் அவர் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி 4th பிளேஸுக்கு தள்ளி பேசுகிறாங்கல்ல, அதே போல் எடப்பாடி அவர்களையும் இவர் வந்து எவ்வளோதான் ஆளுமையாக வந்து கடந்த தேர்தலில் ஓட் பர்சன்டேஜ் வாங்கினாலும் சரி, 2021 தேர்தலில் 3% வித்தியாசத்தில் வந்து திமுக தோத்தாலும் சரி, எவ்வளோ ஆளுமையாக இருந்தாலும் எடப்பாடி ரொம்ப வீக்காக, நீங்கள் என்றைக்கா இருந்தாலும் டெல்லி சொல்லி தான் கேட்டு வாங்கணும், டெல்லியிலேருந்து தான் நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் வாங்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க இருக்குல்ல. இது திட்டமிட்டு சீமானுக்கும் எடப்பாடிக்கும் அது தொடர்ந்து நடக்கிறது தான். ஏன்னா அவங்க தமிழர் தலைமையில் எந்த தலைமைகளும் வரக்கூடாதுங்கிறதுக்காக திட்டமிட்டு பண்ணுற வேலை தான். அந்த வேலையில் தான் இப்போ இந்த மாதிரி டாக்ஸ்லாம் வரும்போது பிஜேபிக்கு நாங்கள் வந்து நாங்கள் அடிபணிய மாட்டோம், பிஜேபி கால் ஊன்ற முடியாதுன்னு அதிமுக தரப்புலேருந்து பேசப்படுது. அது அதிமுகவினரும் அதை ரசிப்பாங்க. ஏன்னா நாங்கள் வந்து எப்பயுமே எங்கள் தலைமையில் தான் நீங்கள் கூட்டணி, அந்த காலத்துலேருந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்துலேருந்து அவங்க சொல்கிறபடி தான் கூட்டணி அமையும். அப்போ அதை ஃபாலோ பண்ணி தான் அந்த தொண்டர்களும் பேசுவாங்க, அதில் உள்ள அன்வர் ராஜா போன்றவர்கள் எல்லாரும் பேசுவாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணம் வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க அதிமுக சார்பில். அவரும் சுற்றுப்பயணத்தை தொடங்கி மக்களை சந்தித்து வருகிறார். நம்ம பேசுகிற இந்த இன்டர்வியூ வேலையிலையும் தொடர்ந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து 234 தொகுதியிலையும் திட்டமிடுறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது eps அவருடைய இந்த சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்லை, இந்த சுற்றுப்பயணம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் தாக்கத்தை உண்டு பண்ணும். ஏன்னா ஏற்கனவே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து 2016லையும் சரி 2021லையும் வந்து எல்லா தொகுதிகளையும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவருக்கு பெரிய ஒரு நல்ல பேரை உண்டு பண்ணுச்சுல்ல. அதே போல் eps வந்து 2017க்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மறுபடியும் இப்போ இந்த தேர்தலை சந்திக்கும் போது அவரோட தனித்த ஆளுமையாக இருக்கட்டும், எடப்பாடி பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவர் எல்லா தொகுதிக்கும் போய் எல்லாருடையும் அறிமுகமாகிறது இது முக்கியமான ஒரு காலகட்டம். அதனால வந்து அதிமுக வந்து இந்த முடிவு எடுத்திருக்கிறது வந்து eps ஒரு தனித்த ஆளுமையாகவும் தனித்த ஒரு பெரிய தலைவராகவும் காட்டுறதுக்காக தான் முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவாங்க. ஏன்னா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே வந்து ஸ்டாலின் அவர்களை அப்படி தான் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஒரு தனித்த ஒரு செயல் தலைவர்லேருந்து பெரிய தலைவராக வந்து மாற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ எடப்பாடியையும் அதே போல் கொண்டு வரும்போது ஏற்கனவே ஒரு முதல்வராக இருந்திருக்காரு, அப்புறம் எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட எல்லா பகுதிகளுக்கும் போய் மக்கள் குறைகளை கேட்கும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு திட்டம் வச்சுருப்பாங்களே, அந்த திட்டத்தில் வென்று இந்த இப்போ ஏற்கனவே திமுக மேலே ரொம்ப மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க, அதெல்லாம் சந்திக்கும் போது இவர் மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை வரும்போது ரெண்டாவது இடத்துல இவர் தான் ஸ்ட்ராங்காக இருக்கார் இப்போக்கி. அதாவது அதிமுக, திமுகவா அதிமுக அப்படிங்கும்போது திமுக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எடப்பாடியை தான் இப்போ ஆப்ஷனாக தெரிய வரும். இந்த சுற்றுப்பயணத்துலேயே அது வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அது பூஸ்ட் ஆகி திமுக வேணாம் அப்படிங்கும்போது எடப்பாடி தான் இதை முன்னிறுத்தப்படுவார். அப்போ யார் இந்த ஆட்சியை அகற்றிட்டு யார் ஆட்சிக்கு வரணுங்கும்போது எடப்பாடிங்கிற பேச்சு தான் வரும். இப்போ விஜய் வந்து தனிச்சு நின்னாலும் ஆட்சிக்கு வந்துட முடியுமா, இல்லை வந்து எத்தனை எம்எல்ஏ சீட்டு வாங்குறாருன்னு யாருக்குமே தெரியாது, எந்த கணக்குமே தெரியாது. சீமான் அவர்கள் வந்து தனிச்சு நின்னாலும் முதல்வராக இந்த தேர்தலே முதல்வர் ஆகிறாருங்கிறது அதுவும் தெரியாது. அப்போ இந்த தேர்தலில் யார் வந்து முதல்வர் ஆகணுங்கிறது தான் போட்டி, ஸ்டாலினா எடப்பாடியா அப்படிங்கிற போட்டி இது. அந்த போட்டியில் வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் ஸ்கோர் பண்ணி பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்.
இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு 8 மாதம் கிட்ட வந்து இருக்கு. ஏன் இப்போவே எல்லா கட்சிகளுமே வந்து இப்போவே தேர்தலுக்கு ஆயத்தமாகறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது இது வரைக்கும் நடந்த தேர்தலில் இந்த தேர்தல்லாம் பயங்கர குருஷியலாக இருக்கும். எல்லா தேர்தலையும் வந்து திமுக அதிமுக, திமுக வெர்சஸ் அதிமுக அப்படி தான் இருந்துச்சு. நாம் தமிழர் வந்ததுக்கு பிறகு திமுக வெர்சஸ் அதிமுக, நாம் தமிழர் இருந்துச்சு. ஆனால் எல்லா தேர்தலையும் வந்து திமுக அதிமுக போது நாம் தமிழர் 2016 தேர்தலில் பங்கெடுக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து தன்னோட ஓட் பர்சன்டேஜை அதிகரிக்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த தேர்தலாம் அது வந்து அவங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுது. 2016, அதுக்கு பிறகு 21, இப்போ வரப்போகிற 26 தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நாம் தமிழர் தாக்கம் உண்டு பண்ணுது. ஆனால் அதே போல் இப்போ விஜயும் வந்திருக்காரு. விஜயும் வரும்போது விஜய்க்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா 4 முனை போட்டியாக இப்போ நடக்கிறது வந்து எல்லாம் சொற்ப அளவில் தான் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2021 தேர்தலில் பொறுத்த வரைக்கும் திமுக வெறும் 3% வித்தியாசத்தெலாம் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்கும் போது இந்த ஓட் பர்சன்டேஜ்லாம் வெறும் நீங்கள் இந்த தேர்தலில் பார்த்தீங்க, இந்த தேர்தலில் பார்த்தீங்க வெறும் 500 1000 ஓட்டில் வந்து தோக்கக்கூடியவங்க ஜெயிக்கக்கூடியவங்க எம்எல்ஏக்கள் நிறைய பேர் உருவாங்க. அதுவே வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு பயத்தை உண்டு பண்ணுது.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2000 வாக்குகள்லேயே நிறைய தொகுதியோட எண்ணிக்கை வந்து தீர்மானிக்கப்பட்டுருவாங்க.
நிறைய தொகுதிகள் வந்து வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கிற தொகுதியாக வரும். அப்போ இந்த 2000 வாக்குகளை ஜெயிக்கிறதுக்கு பயங்கரமான இழுபறி, டஃபஸ்ட் ஃபைட்டாக இருக்கும்.
அது பயங்கரமான இழுபறி, டஃபஸ்ட் ஃபைட்டு தான்.
இந்த பக்கம் விஜயை ஓட்டு பிரிக்கிறார், இந்த பக்கம் நாம் தமிழர் ஓட்டு வாங்குறாங்க, அதே போல் திமுக அதிமுக வந்து யார் முதல்வரான்னு போட்டி போடுறாங்க. அப்போங்கும்போது பயங்கர குருஷியலாக இருக்கும்.
திமுகவை வீழ்த்த ஒத்த கருத்துடைய அனைவரும் வந்து எங்கள் அணிக்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னொரு பக்கம் அன்வர் ராஜாவும் விஜய் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். நீங்கள் திமுக வீழ்த்தணும் அப்படின்னா நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு விஜய் வந்து எங்கள் பக்கம் வரணுங்கிறாரு. கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, அப்புறம் KT Rajendra Balaji, இன்னும் பலர் வந்து இதே மாதிரியான ஒரு கோரிக்கையை வந்து விஜய்க்கு வந்து விடுக்கிறாங்க. ஆனால் விஜய் இது மாதிரியான ஒரு முடிவை தனித்து தான் போட்டி, tvk தலைமையில் தான் போட்டி, tvk தலைமையில் மற்ற கட்சிகள் அணி திரளணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. ஆதவ் அர்ஜுனா கூட சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில் வந்து 35% வாக்குகள் வந்து விஜய்க்கு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியப்பட வைத்த ஒரு பேட்டியாக வந்து இருக்கு.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறதே வந்து திமுகவோட ஒரு ஆளாக தானே பார்க்கப்படுது. 35% வந்து எந்த அடிப்படையில் அவர் சொல்றாருன்னு நமக்கு தெரியல. இப்போ வந்து நீங்கள் கருத்து கணிப்பு நாங்கள் வந்து எப்படி வேணா எடுக்கலாம்.
இல்லை, இப்பவே 25% இருக்கு, இன்னும் களத்துக்குள்ள விஜய் போனா இன்னும் 10% கூடும் அப்படிங்கிறாரு.
இல்லை, அது எந்த ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கா? ஏதாச்சும் ஒரு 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 தேர்தலில் நின்னோ இல்லை வந்து ஒரு சின்ன இடைத்தேர்தலில் நின்னோ ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கா? எதுவுமே கிடையாது. சும்மா அடிச்சு விட வேண்டியது, ஏதாச்சும் சொல்ல வேண்டியதுதான். இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து இடையில கூட வந்து சொன்னார்ல, இவர் வந்து தனிச்சு நிற்கலாம், இவருக்கு வந்து கிட்டத்தட்ட 100 சீட்டு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னார்ல.
ஆனா இப்ப அவரு பீகார்ல என் கட்சியை பார்க்க போறேன்னு போயிட்டாரு.
என் கட்சியை பார்க்க போன்னு போயிட்டார்ல. அதுபோல் வந்து விஜய் தவறான வழியில் வழிகாட்டுறதுக்கு வந்து இங்கே பல பேர் இருக்காங்க. அப்போ விஜய் வந்து எப்படி முடிவெடுக்கணும்னா, இந்த சூழலுக்கு நம்ம எப்படி எது சரியாக இருக்கும், நம்ம தனிச்சு நின்னா எம்எல்ஏ சீட்டுகளை வந்து ஜெயிக்க முடியுமா, தனிச்சு நின்று முதல்வர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த கேமில் நீங்கள் பார்க்கணும். விஜயகாந்த் என்ன பண்ணாருங்கிறத வந்து கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் தனிச்சு நின்று இந்த தேர்தலில் வந்து நீங்கள் எதுவுமே ஜெயிக்க முடியாது. எந்த எம்எல்ஏ சீட்டும் நீங்கள் ஜெயிக்க முடியாது.
ஓட் பர்சன்டேஜை காட்டலாம்.
ஓட் பர்சன்டேஜ் மட்டும் தான் நீங்கள் காட்ட முடியும். ஓட் பர்சன்டேஜ் காட்டிட்டா மட்டும் நீங்கள் கட்சியை வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு நகர்த்தி கொண்டு போயிட முடியுமா? முடியாது. நீங்கள் முழு நேர அரசியல்வாதியாக இருக்கீங்களா? முழு நேர அரசியல்வாதியாக இருக்கிறதே கிடையாது. பார்ட் டைமாக வந்தால் வந்து அப்பப்போ அறிக்கை கொடுக்குறீங்க, அப்பப்போ இதுக்கு வர்றீங்க. முழு நேர அரசியல்வாதின்னா அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அதை வந்து ஆக்டிவாக வந்து செய்தியாவோ அறிக்கையாவோ இல்லை வந்து பேட்டிகளாவோ வந்து ஆக்டிவாக பேசிகிட்டே இருக்கணும். தமிழ்நாட்டிலேயே அப்படி முழு நேர அரசியல்வாதியாக இருக்கிறது வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான். நீங்கள் அவர்கிட்ட போய் என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அவர் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே கோயம்புத்தூரில் ஏறி சென்னைக்கு வந்தாருன்னா கோயம்புத்தூரில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இங்கே சென்னையில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. ஆஃபீஸ் போகும்போது அங்கே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம். என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லுவார். நாளுக்கு நாள் வந்து போராட்டம் அறிவிக்கிறது. இப்போ சமீபத்தில் கொண்ட ஆடு மாடுக்கு போராட்டம் அறிவிச்சிருக்காரு. அப்புறம் வந்து கல் இறக்கும் போராட்டம், இப்போ ஏதோ மரங்களோட பேச போகிறேன்னு சொல்லி ஒரு போராட்டம், இது மாதிரி ஆமாம் தொடர்ந்து போராட்டங்களை அறிவிச்சுட்டே போயிட்டே இருக்காரு.
மாநாடு ஆகஸ்ட் 3.
இதே போல தான் அண்ணாமலையும் தொடர்ந்து ஆக்டிவாகவே இருப்பார். அண்ணாமலையும் எதாவது நடந்தாலும் ஆக்டிவாக இருந்தாப்புல. அதனால பாஜக ஆக்டிவாக இருந்துச்சு. நீங்கள் பார்ட் டைம் அரசியல் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே வந்து ஜெயிக்க முடியாது. அதை மக்களே புரிஞ்சுப்பாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கமல்ஹாசனை எந்த அளவுக்கு மக்கள் எதிர்பார்த்தாங்க, எந்த அளவுக்கு வந்து கமல்ஹாசன் நல்லா ஒரு பெரிய அளவில் ஒரு அரசியல்வாதியாக மாறுவார்னு நினச்சாங்க. கடைசியில் அவரே வந்து ஒன்றும் இல்லாமல் மக்கள் ஏற்றுக்கலல்ல. ஸோ அதுபோல தான் வந்து விஜயும் அரசியல் வேற சினிமா வேற அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பொலிட்டிக்கலாக ஒரு ஆக்டிவான அரசியல்வாதியாக மாறி இந்த நேரத்தில் எப்படி முடிவெடுக்கணும்னு ஒரு முடிவெடுத்தால் தான் சரியாக இருக்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க, எல்லா கட்சியும் வந்து வாங்க, நம்ம வந்து ஓரணியில் வந்து திமுக வீழ்த்தணும்னு கூப்பிட்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரே பிரச்சனை பாஜக தான். பாஜக கூட்டணியில் இருக்கிறனால தான் வேற எந்த கட்சிகளுமே வந்து சேர்றதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமையே போகுது. பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் விசிகா வர்றதுக்கு உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற தவெகவும் வந்து பாஜக கூட்டணியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது போல் தடையாக இருக்கிறது வந்து பாஜக தான். அந்த தடையை வந்து உடையும்னு சில பேர் சொல்கிறாங்க. டிசம்பர் காலகட்டத்தில் வந்து பாஜக கழட்டி விட்டுருவார் எடப்பாடி அவர்கள், தவெக கூட கூட்டணி சேர்ந்துவாருன்னு சொல்லி சில செய்திகள்லாம் வருது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. ஆனால் இப்போ இந்த ரோட் ஷோ போகிறார்ல, அதுக்கு வந்து திருமாவளவன் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
என்னென்னா, நீங்கள் பாஜக கூட கூட்டணி சேராமல், பாஜக கூட வச்சுக்கிட்டு நீங்கள் போகாமல் தனித்து நீங்கள் வந்து ரோட் ஷோ பண்ணுறீங்க, அதுக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. பாஜக சேர்த்துக்காம நீங்கள் மட்டும் தனியாக வந்து அதிமுக தலைமையில் அதிமுக சார்பாக ஒரு ரோட் ஷோ பண்ணுறீங்களே, அதுக்கு என்னோட வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அதே போல் பாரிவேந்தர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அசரீரி தான் பார்க்கப்படுது. பாஜக மட்டும் இல்லைன்னா இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. அது அது எப்போ இது நடக்கும்னு தெரியாதுல்ல. நீங்கள் காங்கிரஸ் பிடிக்காத அதே கூட்டணியில் தான் வந்து வேல்முருகன் இருக்காரு. காங்கிரஸை நேருக்கு நேராக எதிர்த்துக்கிட்டு இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதே கூட்டணியில் இருக்காங்க. காங்கிரஸை பிடிக்காத விசிகா தான் குற்றம் சொல்கிற விசிகா அதே கூட்டணிலாம் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதே போல் மதிமுகவும் காங்கிரஸ் மேலே பல குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க, அவங்களும் அதே கூட்டணிலாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது வரதுக்கு அரசியல் எது வேணாலும் எது நடக்கலாம்.
திருப்புவனத்தில் நடந்த அஜித்குமார் அவருடைய காவல் நிலைய மரணம் வந்து நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். ஆனால் இதில் குற்றம் சாட்டப்பட்ட நிகிதா வந்து மிகப்பெரிய பின்புலத்தில் இருக்கிறார். அவருக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடர்பு இருக்கு அப்படிங்கெல்லாம் பல்வேறு ரீதியில சமூக வலைதளங்களை தொடர்ந்து சில செய்திகள் வந்து பார்த்தோம். சில பத்திரிகைகள் கூட அந்த செய்தியெல்லாம் குறித்துலாம் எழுதியிருந்தாங்க. நிகிதா பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கெல்லாம் ஒரு மறைமுக செய்தியெல்லாம் எழுதியிருந்தாங்க. ஆனால் இது குறித்து நிகிதா அவரிடம் ஒரு பேட்டி எடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு தலைமை செயலகத்திலையும் சரி டெல்லியிலையும் சரி எந்த ஒரு மேலதிகாரியும் தெரியாது, யாரையும் தெரியாது, எந்த தொடர்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பதிலை எப்படி பார்க்கணும்?
இல்லை, அந்த அந்த சொன்னீங்களே நிகிதா பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே கேள்வியாக இருந்துச்சு. அவங்கள பிடிச்சாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு தெரிஞ்சு, நிகிதா பின்னாடி யார் இருக்காங்க, அந்த தலைமைச் செயலர் நிலை செயலாளர் யார், அந்த டெல்லியில் உள்ளவங்க யார் அப்படின்லாம் வந்து நிறைய கேள்வி இருந்துச்சுல்ல. அந்த கேள்விகளெல்லாம் சுக்குநூறாக உடச்சி யாருமே கிடையாது அப்படிங்கிறத ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட பேட்டி தான் இப்போ சமீபத்தில் வந்த பேட்டி. அவங்க வந்து எனக்கு பின்னாடி யாருமே கிடையாது, அஜித்குமார் அரெஸ்ட் பண்ணது கூட எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது
இல்லை, அஜித்குமாருக்காக வருத்தம் தெரிவிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப கண்ணீர் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
வருத்தம் தெரிவித்த அதே நிகிதா தான் அந்த ஒரு சின்ன ஒரு பிட்டு வீடியோ வந்துச்சு. 500 ரூபாய்க்கு வந்து பேரம் பேசினாங்க, நான் 100 ரூபா தான் கொடுத்தேன், அந்த தம்பி வாக்குவாதம் பண்ணாங்கலாம் பேசியிருக்காங்க. அவங்களோட அந்த கோவத்தை எல்லாம் பேசியிருக்காங்க, என்ன நடந்துச்சுங்கிறத வந்து பேசியிருக்காங்க. சில வழக்கறிஞர்கள் வந்து இந்த 500 ரூபா பிரச்சனையால தான் நிகிதா வந்து கோவப்பட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கலாம் பேசியிருக்காங்க. அப்பங்கும்போது இது இது சும்மா ஒரு நீலி கண்ணீர் மாதிரி தான் வந்து நெரேட்டிவாக வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயம்தான். ஆனால் இதில் என்னென்னா, மற்ற அதிகாரிகளுக்கு காப்பாற்றுறதுக்காக அந்த இப்போ 5 பேர் காவல்துறை இருக்காங்கல்ல, அவங்களாம் தனி அவங்களே முடிவெடுத்து அவங்களே தனிப்படை அமைச்சு அவங்களே குழுவாக சேர்ந்து அஜித்தை வந்து அடித்து கொண்டிருக்காங்கிறது தான் இப்போ நிக்கிதாவோட பேட்டியை பார்க்கும்போது புலப்படுது. இவங்க மேலதிகாரிகள் யாரையும் காட்டாமல் நிக்கிதா யாருக்குமே ஃபோன் அடிக்கலை, நிக்கிதா யாருக்குமே எதுவும் சொல்லலை அப்படின்னு அவங்களே வந்து வாண்டடாக வந்து பேசுகிற மாதிரி தான் இந்த பேட்டி புலப்படுது.
இல்லை, இது மாதிரி சம்பவம் நடக்கும்னு எனக்கு தெரியாது, குலதெய்வம் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்கிறதான் உண்மை அப்படிங்கிறாங்க.
பல சத்தியங்கள் பார்த்தாச்சு. அரசியல்வாதிகளே நிறைய சத்தியம் பண்ணுவாங்க. பல சத்தியங்கள் நம்ம நேராக பார்த்துருக்கோம். அப்போ இந்த சத்தியமெல்லாம் வந்து சக்கரை கும்பலுங்க மாதிரி சாப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்பும்படியாக இல்லை. ஆனால் இதே போல் வந்து நிக்கிதாவால் பாதிக்கப்பட்டவர், ஏமாற்றப்பட்டவர் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மோசடி வழக்கில் வந்து அவங்க நிறைய வழக்கு கொடுத்துருக்காங்க.
பண மோசடி புகார்
பண மோசடி புகார்லாம் இருக்குது. இப்போ அவங்களெல்லாம் மிரட்டியிருக்காங்க. இப்போ பசும்பொன் பாண்டியன்கிறவரை வச்சு மிரட்டினாங்கன்னு ஒரு தெய்வம்னு ஒருத்தர் வந்து நம்ம சேனல்லே பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இது போல் நிறைய பேரை வந்து நிக்கிதா குடும்பம் வந்து மிரட்டியிருக்காங்க. நான் உங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, உங்களால் என்ன வேணாலும் பண்ணிங்க அப்படின்லாம் சொல்லி மிரட்டியிருக்காங்க. அப்போ இவங்க நியாயமானவங்களா? திருமாறன்ஜி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கட்சி தலைவர். அவர் வந்து வெளில வந்து சொல்கிறாரு, என்னையும் இந்த பொண்ணு திருமண மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் அதை சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஏன்னா அந்த அஜித் அந்த அந்த பையனுக்காக, அந்த பையனோட நியாயத்துக்காக அநியாயமாக கொன்னுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் வந்து சொல்றாரு, இந்த நிக்கிதா வந்து நல்ல பொண்ணு கிடையாது, இவங்க சொல்கிற எதையும் நம்பாதீங்க அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த பேட்டி வந்து கிட்டத்தட்ட திட்டமிட்டு நரேட்டிவுக்காக இந்த யாருங்கிற கேள்வி யாருக்குமே வரக்கூடாது. நிக்கிதா பின்னாடி யாருமே கிடையாது. நிக்கிதா வந்து ஜஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த போலீஸ்லாம் வந்து சேர்ந்து அஜித்தை அடிச்சு கொண்டுட்டாங்க. இவங்க விசாரிக்க போகிறேன்னு சொல்லி அடிச்சு கொண்டுட்டாங்க. சரி, ஓகே, இந்த போலீஸ்லாம் சேர்ந்து அடிச்சு கொண்டுட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள போலீஸ் தானே வந்து விசாரிக்கணும். தனிப்படை வந்து போகணும்னா அதுக்கு வந்து எஸ்பியோட உத்தரவு அதுதானே வேணும் உங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு யார் உத்தரவு கொடுத்ததுன்னு இருக்குல்ல. இப்போ நம்மெல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நம்மளுக்கு ஏதாச்சும் தெரியலை இல்லை ஏதோ காணாமல் போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், நமக்கெல்லாம் தனிப்படை வருமா? கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறதுக்கே அவங்க வந்து தாமதிப்பாங்க. காலைல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம்னா சாயந்தரம் தான் கம்ப்ளைண்ட்டை எடுத்துப்பாங்க. அவ்வளோ நம்மளுக்கு நேர காலத்தெல்லாம் எஃப்ஐஆர் போட்டு நல்லா அவர் இன்ஸ்பெக்டர் லேட்டாக வருவார், அப்பா எப்போ வருவார் இப்போ வருவார்னு சொல்லி நம்ம அன்னைக்கு நாள் முழுக்க அங்கேயே உட்காந்துருக்கணும்.
அப்புறமே தான் சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டு.
அப்போ இதில் இந்த கேள்வியெல்லாம் வரக்கூடாது. வராமல் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் பாட்டு போயிட்டேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, அஜித் இறந்தது எனக்கு தெரியாது.
இல்லை, ஒரு தாயோட வேதனையை நான் உணர்றேன், அஜித் அவங்களுடைய தாய் என்ன வருத்தப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு உணர முடியுது அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதுதான் தாயோட உணர்வுன்னா ஏற்கனவே அவங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்கல்ல, ஏன்னா 500 ரூபாய்க்கு அந்த பையன் வந்து சண்டை போட்டான், நான் 100 ரூபா தான் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்பயே சொல்லியிருக்கணும்ல, எனக்கு நான் வந்து என்னை மன்னிச்சிங்க, நான் வந்து தாயோட உணர்றேன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஏன்னா அவளை ஸ்ட்ராங்காக எப்பயும் பேசுகிறாங்கன்னா, நம்மளுக்கு பின்னாடி இன்னும் ஆள் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு. இப்போ ஏன் அப்படி மாற்றி பேசுகிறாங்கன்னா, மக்களோட ரியாக்ஷன் இருக்குல்ல. நிக்கிதா அஜித்குமார் இறந்தது வந்து ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூவாக மாறிடுச்சு. மக்கள் வந்து அதை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்குறாங்க. போலீஸ் மேலே ஒரு வெறுப்பாக இருக்காங்க. இது மாதிரி அதிகார மையம் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதனால வந்து பல பல பேர் வந்து டிஸ்மிஸ் ஆகுறாங்க, தனிப்படை கலைக்கப்படுது. இந்த மாதிரி பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே நிறைய மாறுது. முதல்வரே வந்து சாரிமான்னு மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இதெல்லாம் போகும்போது கடைசியாக நிக்கிதா யாருக்கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. அந்த கேள்விக்கு நிக்கிதாவே வந்து பதில் சொல்கிற மாதிரி, இப்போ காவல்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு செய்தி வருது. ஆனால் இவங்க போய் சாவாசமாக வந்து பேட்டி கொடுக்குறாங்க, யாருமே கிடையாது, என் பின்னாடி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த பேட்டி எடுத்தாங்கல்ல, பேட்டியில் நீங்கள் இவ்வளோ பேர் ஏமாத்திருக்கீங்க, உங்கள் மேலே வந்து ஒருத்தர் 9 லட்சங்கிறாரு, ஒருத்தர் 16 லட்சங்கிறாரு, ஒருத்தர் 5 லட்சங்கிறாரு, இது மாதிரி பல பேர் வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு என்ன பதில், அந்த பணத்துக்கு என்ன, பண மோசடிக்கு என்ன பதில்னா கேட்டாங்களா? கேள்வி கிடையாது. அந்த கேள்வியே கிடையாது. அந்த கேள்வியே தவிர்த்துட்டாங்க. அப்போ இது திட்டமிட்டு அந்த யார் அந்த கேள்வி வரக்கூடாது. நிக்கிதா வந்து அப்பாவி, நிக்கிதா ஒரு அப்பாவி, நிக்கிதா வந்து மன்னிப்பு கேட்டாங்க, ஓகேவா, அந்த கேஸ் க்ளோஸ் பண்ணணும், அவ்வளோ முடிஞ்சுச்சு. இந்த பேட்டியோட நோக்கமே அதான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.